வணிகர் ஒருவர் நல்லூர்ல ஒரு தேங்காய் மண்டி வச்சிருந்தாரு. தேங்காய் வாங்க குதிரை வண்டியில புறப்பட்டார். பல ஊர்கள்ல அலைந்தும் தேங்காய் அவருக்கு கிடைக்கல. குண்டும் குழியுமா இருந்த சாலையில மருதூர் வந்தார். நிறைய தேங்காய்களை வாங்கி வண்டியில நிரப்பிக்கிட்டாரு. பக்கத்துல இருந்த ஒரு சின்ன பையன் கிட்ட, தம்பி, நல்லூர் செல்ல எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டாரு. அது நீங்க செல்லும் வேகத்தை பொறுத்தது. நிதானமாக சென்றால் ஒரு மணி நேரம் ஆகும், வேகமா சென்றா ரெண்டு மணி நேரம் ஆகும் அப்படின்னு அந்த சின்ன பையன் பதில் சொன்னான். வேகமாக சென்றால் விரைவில் சேரலாம், நிதானமாக சென்றால் நேரமாகும். அதற்கு மாறாக இவன் சொல்றானே அப்படின்னு எரிச்சலோட அங்கிருந்து கிளம்பினாரு. வண்டியை வேகமா ஓட்டினாரு. வழியில இருந்த ஒரு பெரிய பள்ளத்துல விழுந்து எழுந்தது வண்டி. உள்ள இருந்த தேங்காயெல்லாம் வெளியே சிதறி ஓடுச்சு. வண்டியை நிறுத்தினார் அவரு. சிதறிய தேங்காய்கள்லாம் எடுத்து வண்டிக்குள்ள போட்டார். அதற்கே நீண்ட நேரம் ஆனது. சிறுவன் சொன்னதோட பொருள் அவருக்கு அப்பதான் புரிந்தது. வண்டியை மெல்ல மெல்ல ஓட்டிக்கொண்டு நல்லூர் சென்றடைந்தார். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம், அவசரமும் அதிக வேகமும் தவறுகளை உண்டாக்கும். சிந்தித்து பொறுமையா செயல்படுபவர்களே வாழ்க்கையில் நிலையான வெற்றியை அடைவார்.